faira அப்டேட் செய்திகள். கடந்த நிதியாண்டை விட பதிவுத்துறையின் வருவாய் இந்த ஆண்டு ரூபாய் 821 கோடியாக உயர்வு, அமைச்சர் மூர்த்தி தகவல். செய்தியை விரிவாக காண்போம். கடந்த நிதியாண்டை ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு பதிவுத்துறை வருவாய் ரூபாய் 821 கோடியாக அதிகரித்துள்ளதாக வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் p.moorthy தெரிவித்தார். சென்னை நந்தனம் ஒருங்கிணைந்த வணிக வரி வளாக கூட்டரங்கில் 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திற்கான அனைத்து துணை பதிவுத்துறை தலைவர்கள், மாவட்ட பதிவாளர்கள், நிர்வாகம் மற்றும் தணிக்கை, மாவட்ட வருவாய் அலுவலர், தனித்துணை ஆட்சியர் முத்திரை மற்றும் உதவி செயற்பொறியாளர்கள் பணித்திறன் குறித்த ஆய்வுக் கூட்டம் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தலைமையில் நேற்று நடந்தது. கூட்டத்தின் போது பதிவுத்துறையில் பணியின் போது மறைந்த 2 பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை அமைச்சர் மூர்த்தி வழங்கினார். அரசுக்கு வருவாய் இழப்பை ஏற்படுத்தும் அங்கீகாரமற்ற மனைப்பிரிவை பதிவு செய்த அலுவலர்கள் கண்டறியப்பட்டு அவர்கள் மீது துறை ரீதியிலான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வரும் நிலையில் தொடர்ந்து அங்கீகாரமற்ற மனைப்பிரிவை பதிவு செய்யும் அலுவலர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் எச்சரித்தார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் அமைச்சர் மூர்த்தி பேசியதாவது: பதிவுத்துறையில் 2024-25 நிதியாண்டில் நேற்று முன்தினம் வரை, அதாவது ஜூலை 17ஆம் தேதி வரை ரூபாய் 5920 கோடி வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது. இது கடந்த நிதியாண்டின் வருவாய் ஒப்பிடுகையில் ரூபாய் 821 கோடி அதிகம். மேலும் அனைத்து துணை பதிவுத்துறை தலைவர்கள் தங்கள் எல்லைக்குட்பட்ட சார் பதிவாளர் அலுவலகங்களுக்கு திடீர் ஆய்வு செய்து பதிவு கோரும் பொதுமக்களுக்கு எவ்வித இடையூறும் இல்லாமல் ஆவணம் பதிவு செய்தல், ஆவணங்களை உரிய நேரத்தில் ஒப்படைத்தல், போலி மற்றும் அங்கீகாரமற்ற மனைப்பிரிவு பதிவுகளை தடுத்தல் உள்ளிட்ட பணிகளை தொடர்ந்து ஆய்வு செய்ய வேண்டும் என்று கூறினார். கூட்டத்தில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை செயலர் பிரஜேந்திர நவநீத், பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் மற்றும் பதிவுத்துறை உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.